ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நேற்றுக்கு அந்த அம்மா பைரவி அம்மா பேசினா என்கிட்ட, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் இங்கே வந்து சொன்னால் எல்லாருக்கும் சிலுத்து போயிடுது. மாமி என்னாங்க நம்பவே முடியல மாமி, உங்களுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்கிறது அப்படின்லாம் சொல்லி எல்லாரும் ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருந்தா. ஸோ ஹாப்பி. எல்லோரும் உடனே டக்கு டக்கு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கிட்டா என்கிட்ட, மாமி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமி அப்படின்னு சொல்லி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசு. அதை விட இன்னும் என்ன பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னாக்க, போன வாரம் ஃபுல்லாக நான் எனக்கு இந்த கல்யாணம் இருந்ததுனால எல்லாரும் வந்துட்டு போயிட்டு இருந்தா சொந்தக்காரெல்லாம், எனக்கு டைமே இல்லைப்பா, விளக்கேற்றவே டைம் இல்லை, அவரோட நாமத்தை ஜபிக்கவே எனக்கு டைம் இல்லை. டைம் கிடைக்கும்போது ஒன்று ரெண்டு ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதானே தவிர சித்தர் நாமத்தை உண்மையாகவே மனசார சொல்கிறேன், நான் ஜபிக்கலை, எனக்கு நேரம் இல்லை ஆக்சுவலி. அதுக்கப்புறமா நேத்திக்கு ராத்திரி ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ரெண்டு பட்டர்ஃப்ளை ஆற்றுல வந்து சுற்றிக்கிட்டே இருந்தது. நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. ரெண்டு பட்டர்ஃப்ளை ஏதாவது விளையாடுற மாதிரி குச்சு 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 அது பாட்டு சுற்றிக்கிட்டே இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இவ மாமி இந்த பைரவி அம்மா ஃபோன் பண்ணா ஒன்று, ரெண்டாவது இனி என் பொண்ணு ஃபோன் பண்ணா, அப்புறம் இனி ஒருத்தங்க கஷ்டம்னு சொல்லி ஒருத்தர் யூடியூப்லேருந்து ஒருத்தர் பார்த்துட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணா. ஸோ அந்த ஃபோன் அட்டன் பண்ணவே எனக்கு டைமாக இருந்ததே தவிர அங்கே விளையாடுறத வீடியோ எடுக்க எனக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும்போது ரெண்டுத்தையும் நான் ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். கார்த்தால வரைக்கும் இருந்தது. கார்த்தால திரும்பி சுற்ற ஆரம்பிச்சது ரெண்டும் அதே மாதிரி. எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. அதாவது ஒரு ஸ்லோகம் மட்டும் நான் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தேன் முந்தின நாளைக்கு. நேற்றுக்கு ராத்திரி கூட நான் சொல்லலை ஆக்சுவலி. முந்தின நாள் ராத்திரி நான் ஆக்சுவலி அதை சொல்லிகிட்டே இருந்தேன். அது என்னமோ கண்டினியூஸாக மனசில் ஓடிக்கிட்டே இருந்தது. ஈவன் தூக்கத்தில் முழிக்கும்போது கூட திருப்பி அந்த ஸ்லோகத்தை ஆரம்பித்து நான் சொல்லிட்டு இருந்தேன். அந்த மாதிரி என்னை அறியாமல் அது வந்துட்டே இருந்தது. அவ்வளோதானே தவிர நான் விளக்கும் ஏத்தலை, சித்தர் அந்த அளவுக்கு ஜெபிக்கவும் இல்லை. சித்தர் பாடல் நானாகவே எழுதி முந்தின நாள் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் பண்ணியிருந்தேனே தவிர, பட் நேற்றுக்கு அவ்வளோ எங்கள் ஆத்துக்கார் முதுகில் வந்து ஒன்று உக்காண்டது நைட் அவர் வந்த உடனே. அதுக்கப்புறம் திரும்பி சுற்றிக்கிட்டே வந்துட்டே இருந்தது. இன்றைக்கி கார்த்தால் பார்க்கும்போதும் திருப்பி சுற்றிட்டு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதாவது முருகனுடைய ஸ்லோகம் தான். அந்த ஸ்லோகத்தை நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். திருப்பி நான் இப்போ சொல்கிறேன் எல்லாருக்குமே, திரும்பி ஒருக்கா கூட கேளுங்க நீங்கள். அதை கேட்டாலே புண்ணியம் உண்டுன்னு நினைக்கிறேன். ஒன்றுமே பண்ணாமல், விளக்கும் ஏற்றாமல், அவருடைய நாமாவும் ஜபிக்காமல் இந்த மாதிரி வந்து பட்டர்ஃப்ளை ஆற்றுல விளையாடிட்டு இருந்தது அப்படின்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது அந்த ஸ்லோகத்தை நான் உங்களோட திரும்பி நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே இதை கேளுங்க. உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. நான் எவ்வளோ தடவை சொன்னேன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. அதாவது மதியம் சாயங்காலம் ஆற்றுக்கு போயிட்டு ஆரம்பித்தேன். 5-6 தடவைக்கு மேலே நைட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது திருப்பி ஒரு 4-5 டைம்ஸ், 11 தடவை 15 தடவை சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஓவராலாக நானாகவே சொன்னேன் கணக்கு பார்த்தாக்க. ஏன்னா அதுக்கப்புறம் இன்பிட்வீனில் தூக்கத்தில் முழிக்கும் போது கூட திரும்பி அந்த ஸ்லோகம் மனசுக்குள்ளே வந்துட்டே இருந்தது. அப்படியே சொல்லிக்கிட்டே திருப்பி தூங்கி போயிடுவேன் நான். ஸோ இந்த ஸ்லோகத்தை தயவு பண்ணி எல்லாருமே நீங்கள் சொல்லுங்க. விளக்கேற்றணும் கூட அவசியம் இல்லை. இந்த முருகனுடைய ஸ்லோகம் தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
பட் எனக்கு இது சொன்னதுனால, இதை திரும்பி வந்ததுனால நான் திரும்பி எல்லாருக்குமே இது கிடைக்கட்டுமேன்னு தான் நான் திரும்பியும் சொல்கிறேன் இந்த ஸ்லோகத்தை. எல்லாருமே இதை எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கோ. உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ஸோ நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க. ஸோ இந்த ஸ்லோகத்தை உங்களால் ஒரு நாளைக்கு 11 தடவைக்கு மேலே சொல்ல முடிஞ்சாலும் தாராளமாக சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் தீபம் ஏற்றாட்டியும் பரவாயில்ல, சித்தர் கண்டிப்பாக யார் முகத்துலையாவது உங்கள் ஆற்றுக்கு வந்துடுவார். ஏன்னா இது ஒரு வாட்டி சொன்னால் 108 கந்தசஷ்டி கவசம் சொன்ன பலன் உண்டு அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் சொல்கிறேன். பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள்மாழி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகு கேயூரமும் ஈராறு புய முங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோப வீதமணி மார்பமும் சாத்து திரு உத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இது கந்தசஷ்டி கவசத்தை இதை சொல்லியாச்சுனாக்கா 108 தடவை சொன்ன புண்ணியம் உண்டு. எல்லாரும் நன்னா இருங்க.